அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம நியூ சேனல். நம்ம சேனல் பேர் Tamil Nippo. Tamil Nippo அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். தமிழுங்கிறது நம்ம தாய்மொழியான தமிழை குறிக்குது. நிப்போ அப்படிங்கிறது ஜாப்பனீஸ், ஜப்பான் அதை குறிக்குது. நிப்பான், நிஹான் இதெல்லாம் வந்து ஜப்பானை குறிக்கிற ஜாப்பனீஸ் சொற்கள். இப்போ நம்ம லோகோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது தமிழ் ஆ, பக்கத்துலேயே ரெண்டாவதாக இருக்கிறது ஜாப்பனீஸ் ஆ. அப்புறம் இந்த சுற்றி ஒரு வளையம் மாதிரி வந்து அதில் பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சக்குரா மலர்கள். சக்குரா அப்படிங்கிறது ஜாப்பனீஸோட நேஷ்னல் ஃப்ளவர். அங்கே வந்து இந்த ஸ்ப்ரிங் சீசனில் சக்குராவோட ப்ளோசம்னு சொல்லி நிறைய டூரிஸ்ட் விசிட் பண்ணுவாங்க. அந்த சக்குரா ப்ளோசம் நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன்.
இந்த சக்குரா மலர் பூக்கிறத செரி பிளாசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Konnichiwa மினாசான், நான் அனுஸ்ரீ. தமிழ் பேசுகிற ஸ்டூடெண்ட்க்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜை ஈஸியாக, ஃபன்னாக, ஜீரோ நாலேஜ் இருந்தாலும் கற்றுக்கிற மாதிரி இங்கே டீச் பண்ண போகிறேன். ஏன் ஜாப்பனீஸ்? ஜப்பான் அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்ல்டு. டிசிப்ளின், கல்ச்சர் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருந்தும் ஜாப்பனீஸ் கற்றுக்கலாம். ஜப்பானில் job, visa, scholarships, anime understanding, Japanese manga, JLPT இதை பற்றி தான் நம்ம சேனலில் மெயினாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம லைஃப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக ஒரு லாங்குவேஜ்னால் அது ஜாப்பனீஸ் தான். ஏன் வந்து தமிழ் படிக்கிறவங்களுக்கு ஜாப்பனீஸ் வந்து ஒரு பொருத்தமான மொழி அப்படின்னு சொல்கிறேன்னா, ஜாப்பனீஸ் சவுண்ட்ஸும் தமிழ் சவுண்ட்ஸும் ரொம்பவே க்ளோஸ். எடுத்துக்காட்டு கா, தா, பா, மா இந்த மாதிரி உச்சரிப்பு வந்து ரொம்பவே சிமிலராக இருக்கும். அதே மாதிரி கிராமருமே தமிழ் மாதிரியே இருக்கும். எப்படி தமிழில் நம்ம வந்து சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், வேர்ப் அந்த ஃபார்மேட்டில் யூஸ் பண்ணுறோமோ, ஜாப்பனீஸ்லேயும் கிராமர் ஃபார்மேட்ஸ்லாம் கொஞ்சம் சிமிலராக இருக்கும். தென் உச்சரிப்பு, ப்ரொனன்சியேஷன். தமிழ் ஸ்பீக்கர்ஸ்க்கு ரொம்பவே உச்சரிப்பே எல்லாம் ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியும், சிமிலராக இருக்கும். தென் ஜாப்பனீஸ் கல்ச்சரை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா தமிழ் கல்ச்சருக்கு ஒரு எப்படி ரெஸ்பெக்ட் பேஸ்டு லாங்குவேஜோ அதே மாதிரி தான் ஜாப்பனீஸும் ஒரு ரெஸ்பெக்ட் பேஸ்ட் லாங்குவேஜ். ஓகே, இப்போ நீங்கள் நம்ம சேனலில் என்ன எதிர்பார்க்கலாம்? நம்ம சேனல் Tamil Nippo அதில் வந்துட்டு நம்ம டெய்லி ஸ்போக்கன் ஜாப்பனீஸ் வந்து ஈஸி டைலாக்ஸாக பார்ப்போம். JLPT N5 N4 லெசன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அனிமியில் வர ஜாப்பனீஸை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி சீரீஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஜாப்பனீஸ் வேர்ப்ஸை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃபார்மேஷன் பண்ணலாம், அப்புறம் ஜப்பானில் கெரியர் எப்படி செட் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தென் நீங்கள் நினைக்கலாம், எவ்வளவோ சேனல்ஸ் இருக்குது, நான் ஏன் Tamil Nippo சேனலை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு ஏன் நம்ம சேனலில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னா, எல்லாமே தமிழ் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லேயே இருக்கும்.
டெக்ஸ்ட் புக் ஃபார்மேட்டில் போகாமல் நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான கான்வர்சேஷன்ஸை நம்ம அதிகமாக வளர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் JLPT pass பண்ணியும் கான்வர்சேஷனில் வந்து பேச முடியாமல் திணறாங்க. அந்த மாதிரிலாம் நம்மளோட சேனலில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம JLPTயும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஆஸ் வெல் ஆஸ் கான்வர்சேஷன் ஜாப்பனீஸும் நம்ம வந்து பார்க்கலாம்.
தமிழ் பொண்ணாக எனக்குமே ஆரம்பத்தில் இந்த ஜாப்பனீஸ் நம்மளுக்கு செட் ஆகுமா, ஜாப்பனீஸ் ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கே, நம்மளால் லேர்ன் பண்ண முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் இருந்தது. ஆனால் நான் அந்த மொழிக்குள்ளே போய் அதை கற்றுக்க ஆரம்பித்தப்ப தான் அதோட நுட்பமும் எளிமையும் எனக்கு புரிஞ்சுது. ஒரு மொழியை நம்ம கற்றுக்கணுமே அப்படின்னு கற்றுக்காம
அதோட உள் அர்த்தங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு கற்றுக்கிட்டா எந்த மொழியை கற்றுக்கிறதுமே ரொம்ப easy. A new language is a new life அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராவர்ப் இருக்குது. அதனால் உங்களுக்கு இருக்க சந்தேகத்தெல்லாம் வந்து விட்டுட்டு மொதல் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. ஸோ இன்னிலேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து ஒன்றா பயணிக்கலாம். நன்றி. Arigatou gozaimasu.